வணக்கம். சிவசிவ என்கிலார் தீவினையாளார் சிவசிவ என்றிடத் தீவினை மாளும் சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவார் சிவசிவ என சிவகதிதானே. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Paramporul Jothidam சேனல்.
வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கிய ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின்படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சியின் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகள் அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நம் சுப பலன்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவகரான் என்றும் அழைக்கப்படுகிறார். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் 13 மாதங்கள் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 22, 2023 அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்பொழுது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியிலிருந்து குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். மே 1, 2024 அன்று மாலை 2:29 மணிக்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பிலிருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 11:01 மணிக்கு அதன் வக்ர நிலையை தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் 13:46 வரை தொடங்கும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அந்த வீடுகளை அவை தொடர்பான பலன்களை அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது
தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறார் என்று பார்ப்போம். குரு உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதுடன் உங்கள் நான்காம் வீட்டின் அதிபதி ஆவார். 2024ஆம் ஆண்டில் குரு பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் வீட்டில் நடக்கப் போகிறது. உங்கள் செலவுகள் அதிகரிப்பதை குறிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் வாய்ப்புகள் இருப்பதால் உங்கள் உடல்நல பிரச்சனைகளை குறித்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி ஆறாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் நீதிமன்ற விவகாரங்களில் சுறுசுறுப்பு உண்டாகும்.
நீங்கள் ஏற்கனவே இது போன்ற விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அதை கவனமாக செலுத்த வேண்டியிருக்கும் மற்றும் அதற்கான பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் எந்த வங்கியில் கடன் வாங்க விரும்பினால் அந்த காலகட்டத்தில் அந்த கடனை பெறலாம். குரு உங்கள் வேலையில் நல்ல சூழ்நிலையை உருவாக்குவார். கடின முயற்சியின் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு சொத்தையும் தொடக்கூடாது. ஏனால் அது சர்ச்சைக்குரியதாக இருக்கலாம் மற்றும் அதன் காரணமாக நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்கள் தாயின் உடல்நிலையும் எதிர்மறையாகவே பாதிக்கப்படலாம். எனவே அவரது உடல்நிலையை உன்னிப்பாக கவனித்து தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். மத வழிபாட்டு பயணங்கள் மற்றும் புனித ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகள் இருக்கும். மே 3 முதல் ஜூன் 3க்கு இடையிலான குரு வக்கர நிலையை இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் சில நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். குரு பகவான் தனது வக்கர இயக்கத்தை அக்டோபர் 9 முதல் தொடங்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் நல்ல வெற்றியை தரும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். எனவே அக்டோபர் 3 முதல் செப்டம்பர் வரை உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள்.
நன்றி, வணக்கம்.